எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கு நம்ம energetic world YouTube சேனல்ல இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் aadikrithigai ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதியா அல்லது ஜூலை முப்பதாம் தேதியா எப்பொழுது விரதத்தை ஆரம்பிக்க வேண்டும் என்ற சில முக்கியமான தகவல்களை பார்க்கலாம்.
நம்ம energetic world YouTube சேனலில் வர பதிவுகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம energetic world YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் சிம்பல் கிளிக் பண்ணிவிட்டு அதில் ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனையும் டச் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
முருகப்பெருமானின் அருளை பெறுவதற்கும் எல்லா விதமான நலன்களையும் பெறுவதற்கும் உரிய நாளாக aadikrithigai இருக்கு. இந்த நாளில் உண்மையான பக்தியோடு முருகப்பெருமானை வழிபாடு செய்தால் முருகப்பெருமானின் அருளால் சகல விதமான நன்மைகளும் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. குழந்தை வரம் மற்றும் திருமண வரம் தரும் விதமாக aadikrithigai விரதம் சொல்லப்படுது. இந்த ஆண்டு ஜூலை இருபத்தி ஒன்பது, முப்பது ஆகிய இரண்டு நாட்களுமே கிருத்திகை நட்சத்திரம் இருக்கிறதுனால எந்த நாளில் விரதம் கடைபிடிக்க வேண்டும், எந்த நாளை aadikrithigai நாளாக கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்ற குழப்பம் நிறைய பேரிடம் இருக்கு. பக்தர்களின் குழப்பம் தீர்வதற்காக எந்த நாளில் aadikrithigai வருது என்பதை இப்போ நாம தெளிவாக பார்க்கலாம். முருகப்பெருமானுக்குரிய மிக முக்கிய விசேஷ மற்றும் விரத நாட்களில் ஆடி கிருத்திகையும் ஒன்று. மாதந்தோறும் கார்த்திகை நட்சத்திரம் வந்தாலும் மூன்று கார்த்திகைகள் மிக முக்கியமானதாக சொல்லப்படும். அவை உத்தராயண காலத்தின் துவக்க மாதமான தை மாதத்தில் வரும் தை கிருத்திகை, கார்த்திகை மாதத்தில் வரும் பெரிய கார்த்திகை, தட்சிணாயன காலத்தின் துவக்க மாதமான ஆடி மாதத்தில் வரும் aadikrithigai. இதில் aadikrithigai இன்னும் சிறப்பு வாய்ந்ததுன்னு சொல்லுவாங்க. aadikrithigai அன்று முருகப்பெருமானின் அறுபடை வீடுகள் மட்டுமில்லாம உலகம் முழுவதிலும் உள்ள எல்லா முருகன் கோவில்களிலும் சிறப்பு அபிஷேகங்கள், பூஜைகள், வழிபாடுகளும் நடக்கும். இந்த நாளில் பலவிதமான காவடிகள் எடுத்தும் அலகு குத்தியும் முருகப்பெருமானை வழிபட்டு பக்தர்கள் நேர்த்தி கடன் நிறைவேற்றுவாங்க. aadikrithigai அன்று முருகப்பெருமானுக்கு பால் அபிஷேகம் செய்து வழிபாடு செய்வதும் நல்லது. அதனால ஏராளமான பக்தர்கள் இந்த நாளில் பால் குடம் ஏந்தி வந்து முருகனுக்கு அபிஷேகமும் செய்யறாங்க. ஆடி கிருத்திகையில் முருகப்பெருமானுக்கு விரதமிருந்து வழிபாடு செய்தால் கேட்ட வரங்கள் கிடைக்கும். குறிப்பாக குழந்தை வரம், திருமண வரம் அமையும், பதவி உயர்வும் கிடைக்கும். செவ்வாய் கிரகத்தால் பாதிக்கப்பட்டவங்க, திருமண தடை, செவ்வாய் தோஷம், வம்பு வழக்குகளில் சிக்கியவர்கள் ஆடி கிருத்திகையில் விரதமிருந்து வழிபாடு செய்தால் பிரச்சனைகள், கவலைகள் நீங்கும். ஆடி கிருத்திகைக்கு உரிய தலமான திருத்தணியில் இந்த விழா வெகு சிறப்பாக கொண்டாடப்படும். இந்த ஆண்டு ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதி aadikrithigai என்று காலண்டர்ல குறிப்பிடப்பட்டும் இருக்கு. திருத்தணியிலும் ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதி ஆடி கிருத்திகையை முன்னிட்டு உள்ளூர் விடுமுறையும் கொடுத்திருக்காங்க. அதே நேரம் பழனி, திருச்செந்தூர் போன்ற மற்ற முருகன் திருத்தலங்களில் ஜூலை முப்பதாம் தேதி தான் aadikrithigai விழா கொண்டாடப்பட இருக்கிறதாக சொல்றாங்க. இதனால ஜூலை இருபத்தி ஒன்பதா அல்லது ஜூலை முப்பதா எந்த நாளில் aadikrithigai விரதம் இருந்து முருகனை வழிபாடு செய்ய வேண்டும் என்ற குழப்பம் நிறைய நண்பர்களிடம் இருக்கு. ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதி பகல் இரண்டு நாற்பத்தோரு மணிக்கு தான் கார்த்திகை நட்சத்திரம் ஆரம்பிக்குது. அதற்கு முன்பு வரை பரணி நட்சத்திரம் தான் இருக்கு. ஜூலை முப்பதாம் தேதி பகல் ஒன்று நாற்பது வரை கார்த்திகை நட்சத்திரம் இருக்கு. பொதுவாக கார்த்திகை விரதம் இருக்கிறவங்க பரணியிலேயே விரதத்தை ஆரம்பிக்க வேண்டும் என்பதுதான் நியதி. பரணியில் ஆரம்பித்து கார்த்திகை முடியும் வரை தான் விரதமும் கடைபிடிக்கணும். அந்த வழக்கப்படி ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதி காலையிலேயே விரதத்தை ஆரம்பித்து ஜூலை முப்பதாம் தேதி மாலை நிறைவும் செய்யலாம். அல்லது திருச்செந்தூர் கோவில் நேரத்தை கணக்கில் எடுத்து விரதம் இருக்கிறவங்க ஜூலை முப்பதாம் தேதி காலையில் விரதத்தை ஆரம்பித்து மாலையில் நிறைவும் செய்யலாம். ஜூலை இருபத்தி ஒன்பது முப்பது இரண்டு நாட்களுமே ஆடி கிருத்திகை வழிபாட்டை கடைபிடிக்கலாம். சூரிய உதய காலத்தின் பொழுது என்ன திதி நட்சத்திரம் இருக்கோ அதுவே அன்றைய நாளுக்கான திதி நட்சத்திரமாக கருதப்படுது. அதன் அடிப்படையிலேயே ஜூலை முப்பதாம் தேதியே சிலர் ஆடி கிருத்திகையாக கணக்கில் எடுத்துக்கிட்டு விரதம் இருப்பாங்க. இரண்டு நாட்களும் உபவாசமாக இருந்து விரதம் இருக்க முடியும்னு நினைக்கிறவங்க இரண்டு நாட்களும் ஆடி கிருத்திகை விரதத்தை கடைபிடிக்கலாம். முடியாதுன்னு நினைக்கிறவங்க ஜூலை முப்பதாம் தேதி ஒரு நாள் மட்டும் விரதம் இருந்து அதிகாலையிலேயே முருகனுக்குரிய வழிபாட்டினை செய்து மாலையில் விரதத்தை நிறைவும் செய்து கொள்ளலாம் என்ற தகவலோடு இந்த பதிவையும் நிறைவும் சேர.